நெஞ்சை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப இது பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸோ ஹார்ட் பிரச்சனை இருக்குது அப்பாவுக்கு. அப்படியே சர்ஃபேஸ்லலாம் ரோல் ஆகுறாரு. ரொம்ப ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, பயம் வந்துருச்சு எனக்கு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு நான் செல்ஃபோன்லாம் எனக்கு அந்த பதட்டத்தில் செல்ஃபோன் எங்கே வச்சேன்னு தெரில, என்ன பண்ணுறது தெரில, ஆம்புலன்ஸ் கால் பண்ணணுமா, எதுவுமே தோணல சார். எனக்கு வந்து கையை பிடிச்சிக்கிட்டு மடியில் ப நான் மடியில் என் மடியில் படுத்துக்கிட்டு நெஞ்சில் இப்படி கையை வச்சுக்கிட்டு, உன்னை நான் படிக்க வைக்க முடியல, நிறையா ரொம்ப நான் சஃபர் பண்ணிட்டேன், உன்னை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா, அம்மாவை பார்த்துக்கோ, காலேஜ் இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, எப்படியாவது முடிச்சிரு, நம்ம மேலே வந்துடலாம், அது அடுத்த விஷயம், ஆனால் அம்மா மட்டும் பார்த்துக்கோடா, நான் இப்போ என்ன ஆனாலும் பரவாயில்ல, லைஃப்பில் வந்து நீ வந்து நீ பெரிய ஆள் ஆகிடுவ, நீ கண்டிப்பாக, எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஏன்னா எல்லாத்தையுமே பிரேக் டவுன் பண்ணுறா நம்ம வந்துட்டுருக்கோம், ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கோ, அம்மாவை மட்டும் பார்த்துக்கோ, நல்லா படிச்சிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது அவங்க நம்ம நிறையா நம்மளுக்கு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டாங்க சார். சின்ன இப்போ நம்ம யோசிப்போம்ல, நம்ம இது மாதிரி பெரிய பெரிய இடத்துக்கு போகணும், இந்த மாதிரி பண்ணணும், இந்த மாதிரிலாம் போகணும், நிறையா ச இது பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு பணம் அந்த ஒரு விஷயம் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப டாமினண்ட்டாக விளையாடுது சார்.